சென்று விட்டான்.
தெரியலையேடி.
ஏண்டி இருந்தாலும் நீ சென்று அழைத்து பாருடி பார்க்கலாம்.
நான் சென்று அடிக்கவா? அப்படியே ஆகட்டும். ஐயோ மாமா,
அடி பொடி மாமா பைபாஸ் என்ன?
ஐயோ ஏண்டி அவன் என்னை பார்த்து என்னை பார்த்துடி பைபாஸ்ன்னு சொல்லிட்டான்.
என்னடி உன்னை பார்த்து உன்னை பார்த்துடி பைபிள் சொல்லிட்டேனா? ஏண்டி இருந்தாலும் ஏண்டி சின்ன பொண்ணு இப்படி வாடி. இருந்தாலும் உன் மேலதான் உனக்கு ஆசை அதிகம். ஏன்னா நீ சென்று கூப்பிட்டுதான் வச்சுக்க, அவன் உன் பின்னால அப்படியே நாய்க்குட்டி மாரி ஓடி வருவான்.
கூட்டா வருவான் அடி.
இருந்தாலும் நீ சென்று அழைத்து பாருடி.
அப்படியே ஆகட்டும்.
யோ மாமோ,
அடி பொடி மாமா சப்ப சுத்திய.
ஏண்டி என்ன
என்னடி
என்ன என்ன
பார்த்து சப்ப சுத்தின்னு சொல்லிட்டாண்டி.
தப்பத்து சொல்லிட்டானா? ஏண்டி இருந்தாலும் நான் சென்று அழைத்து பார்க்கிறேன்.
நீ சென்று வைத்து பாருடி.
அப்படியாக யோ மாமா,
அடி பொடி மாமா கிரண்டு சுத்தி.
ஏண்டி நான் அவனை சென்று ஆசையை கூப்பிட்டான்.
என்னடி
அவன் என்ன பார்த்து, ஐயோ என்ன பார்த்துடி இரண்டு சூத்திய சொல்லிட்டாண்டியா.
கூப்பிட்டா? உன்னை பார்த்து உன்னை பார்த்து தாண்டி. அப்படியா?
ஆமா ஏண்டி இருந்தாலும் நீ சென்று அழைத்து பாரு. ஏ மாமா,
அடி பொடி மாமா ஊழமுக்கி.
ஏண்டி அவன் என்னை பார்த்து என்னை பார்த்து நீ
என்ன உன்னை பார்த்து உன்னை பார்த்துடி என்னை பார்த்து மூளை முக்கியம் சொல்லிட்டான். அப்படியே சொல்லிட்டா.
ஏண்டி இருந்தாலும் நாங்கள் அனைவரும் கொண்டு பார்த்து அவன் வரவில்லை.
அப்படியா?
அப்ப தற்போது நீ சென்று அவனை கூட்டி பாரு.
அப்படியே கட்டுண்டி.
ஏமோ சரி, சீனி மாமா கிடையாது, நீ கட்டிக்கிறாங்க பேரு உங்க அம்மால பெரிய பருத்தா மாமா.
ஏய் மாமா, ஓடி வாயா ஓடி வாயா ஓடி வாயா.
ஓ ஏமா, நான் நாய்க்குட்டி உன் சூத்து பின்னாடி ஓடி வராங்க.
யோ ஓடி வாயா.
ஏமா, ஒரு வாரமா ஒரே சொரமாக்குதுடி, ஒரே சொரமாக்குது.
என்னது ஒரு ரிப்போர்ட் பாத்துக்கலாம், ஓடி வாடா.
ஏ தேவடியா முன்ன கலோட கழிஞ்சுக்கிறேன்டி.
தண்ணி ஊத்தி கழுவிக்கலாம் வாடா.
அடி பொடி உங்க அம்மா பைபாச.
ஏண்டி ஏண்டி என்ன பார்த்து உன்னை பார்த்து
என்னடி
அது என்ன பார்த்துடி பை பஸ் சொல்லிட்டா.
உன்னை பார்த்து தாண்டி. ஆ
இல்ல நாய்க்குட்டி மேல ஓடிடுற மாதிரி.
இருந்தாலும் அதை வர பாருடி.
பாய் மாமா.
அடியே தொலாக்கிட்டாக்கு பத்திரி டோல் மையா டோல்லா டோல் மையா தொலாக்கு டிமிக்கிட்டாரண்டி முத்தம்மா உன்னை இடுப்ப சுத்தி போய் பாரண்டி.
டொலாக்கு மந்திரி டோலு மையா டோலே டோலு மையா டோலே டொலாக்கு டிமிக்கு தாரண்டி உன்னை முத்தம்மா
தொலாக்கிட்டாக்கு பத்திரி டோல் மையா டோல்லா டோல் மையா டோல்லு சத்திக்கெல்லாம் மல்லா நான் வாங்கி தர கொல்லா,
சசிகலா மாலானா வாங்கி தரேன் போலாம்.
சத்திக்கெல்லாம் மல்லா நான் வாங்கி தர கொல்லா. 100 கொல்லாயம்மா ஆட்டா உள்ள பொல்லா, 100 கொல்லாயம்மா ஆட்டா உள்ள பொல்லா.
டோலு மையா டோலு டோலாக்கு திமிங்கி தாரணி முத்தம்மா இளவெட்டு தீமைய பாரணி.
ஐந்து பண்ண ரோசிக்கா போக போற பீச்சுக்கா,
அங்கே கொண்ட ரோசிகா போற போற ரோசிகா.
ஐந்து பண்ண ரோசிக்கா போக போற பீச்சுக்கா. நீ நானும் சேர்ந்துக்கா 6 மாசம் ஆச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கா போலாமா
பொள்ளாயம்மா வித்துட்டா.
இந்தா வச்சுக்கோ, இந்தா டீ போடுங்க, இந்தா காபி போடுங்க.
டேய் யாரவே என்ன பண்ற?
ஓ ஐ போஸ்
என்னது ஆயிப்போச்சு?
என்னது ஆகி போச்சு?
நவ உழுக்குங்க.
நான் என்ன புளியா உனக்கு உனக்குறோம்.
நாங்கன்னா இங்க புளியா மட்டும் முழுங்கி நிக்கிறோம். அட தொடப்ப கட்ட.
ஏய் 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 ஏய்
ஏண்டி நம்ம கூட வந்த அழகி எங்கடி போயிட்டா?
என்னடி அழகு தெரியலையடி.
ஏடி நீ பார்த்தையா?
பாக்கலையடி.
ஏய் இரு.
யோ மாமா
சந்திரமா என்ன பார்த்தா மாமா என்ற ஆகட்டுமா?
ஆமா, இந்த கம்பெனி பவுண்டசகர விக்கி பட்ட
அடித்துரும் நம்மள தேவடியா.
ஏய்
ஏண்டி தோக்கிறாண்டி தோக்கிறாண்டி.
ஓ நான் தோக்கலடி, உங்க அம்மால ஜெயிக்கிறேன்.
ஏய்
டேய் யாரவே இந்த பார்த்தையா, நாங்க எல்லாம் மேல இருக்கோம், நீ கீழே உட்கார்ந்து என்னத்த பாக்குற?
மேல கீறிங்கோ. அப்படி கேள்வி செல்லும். நீங்க எல்லாம் மேல கீறிங்கோ,
மேல இருக்கோம்,
நாங்க எல்லாம் இருக்கிறோம்.
நான் கீழே உட்காந்து என்னத்த பாக்குறேன்?
என்ன பாக்குற?
என்னத்துல பாக்குற?
உங்க 3 பேர் சூத்த பாக்குறேன்.
ஏய்
டேய் தூங்கு முஞ்சி, டேய் தொத்துவா, டேய் வளருவா, அட கமலாத மூஞ்சி, அடா யமு.
ஏய் தட்டுவாணி கூத்து பாக்குறேன்டி. அங்க போ, தாத்தா போனி அவர் முதல்ல அங்க போ.
யோ மாமா, யோ மேடவே ரொம்ப ஹைட்டா இருக்கு,
ஓ ஓ ரொம்ப எப்படியா முடியும்? எப்படி புடுவியோ?
வேணா தானே போவேன், நீ தான் கூட வர.
எப்படியோ செத்துரு போ. அவர் இட்டுமா கூட முதல்ல.
ஏய் வேணாண்டா, மேடம் ரொம்ப ஹைட்டா இருக்கு, அதனால உன்னால ஏறி வர முடியாது,
ரொம்ப ஹைட்டாகுது,
ஏய்
முடியாது முடியாது.
அதனால புடிச்ச ஏறி வாடா.
ஏமோ நல்லா குஞ்சு புடி.
என்னடா
என்னது
அடிங்கம்மா சப சுத்திய கீழே குஞ்சு புடி.
அப்படி சொல்லணும்,
அப்படியா?
ஆமா ஆமா, ஒரே
விளக்கமா சொல்லணும்.
ஓடிடா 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 ஓடிடா.
ஒரே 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 ஒரே.
அடி அடி உங்க அம்மா ஸ்கூலுக்கு போமா.
வேண்டாம்.
ஓடிக்கா உங்க அம்மா ஓடிக்கா ஓடிக்கா ஓடிக்கா.
என்னடா?
அம்மா மறைக்கிறா தொண்டை வேற இல்லடா ஐயோ.
வாத்தா உலகமாக நடிப்புடா சாமி.
சித்தப்பா
தாத்தா
ஓ உங்க அம்மால ஒப்பம் பெரிய அப்பா.
சித்தப்பா
பெரியப்பா பெரியப்பா
ஓ ஐயோ என் பல்லா குஞ்சு அம்மா. நான் சொன்னேன் உனக்கு சின்ன ஆப்பு இப்ப வந்துக்கிற போதான் உனக்கு பெரிய ஆப்பேக்குது.
பெரியப்பா தாத்தா
அடிங்கோத்தா யாரப்பா தாத்தான்றா?
உன்னை பார்த்து தான்டா.
உம்மள தாத்தா வழி மொத்தா பார்த்தா தான் தெரியும்.
இல்ல அவரது நான் பார்க்கவே மாட்டேன்.
ஏன் சாந்து விடுறாரு அவர் தான் இப்பெல்லாம்.
அண்ணா அண்ணா
ஏ யார் யார் தேவிட முண்டை அண்ணான்னு சொல்லாதீ, மனசுல நோவுதி வாயில சூத்தெல்லாம் பட்டு ஏன்றா அப்படியே.
ஏண்டா ஏண்டா என்னடாச்சு உனக்கு? மாமா
அடா என்ன பார்த்து மாமான்றா. ஏய் ஓ ஓ ஏய் மொத்தம் மூடி குடும்பம் நாய் நக்கி போட போகுது.
டேய்
ஏய் இரியா இரியா. ஆ ஆ ஐயோ ஆ ஏய் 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 ஆ சரி. ஐயோ ஐயோ ஓ ஓ ஓ ஓ என்ன தம்பி
டேய் யாரவே?
வாத்தா எப்படியா முன்ன சூத்து கேக்குறாப்பா.
ஏய்
ஏமா ஏய் இரியே. Nice shot,
ஏய்
beautiful shot. ஓ பா
ஏய்
ஆமா நீங்க போற பஸ் கவுருமோ அப்பா.
டேய் யாரவே?
ஓ ஏம்மா
டேய் நான் ஒரு பெண்மணி நினைக்காமல்
என்னடா
ஆமா
நீ பாட்டு நீ உன் இஷ்டத்துக்கு பத்தி என்னடா அர்த்தம்?
ஏம்மா ஏய் நான் என்ன பார்க்க வேண்டி என் கூட வேறு.
என்னடா
சொல்லுடா.
ஏம்மா வந்ததுல இருந்து
என்னடா? ஏய்
ஆ அப்படி அடிக்கிறா.
இவனாவோ அப்படி அடிக்கிறா, இவனாவோ இப்படி, இவனாவோ அப்படி அடிக்கிறா.
ஏய்
ஏன் ஒரு ஆம்பளைன்னு மரியாதை இல்ல?
ஏய் ஏய் யாரவே? ஏய் யாரியம்மா? இவனுடைய ஆம்பளை இவன் நாடு சுத்தமான பொட்டே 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 பொட்டே. ஆனா பழைய செஞ்சு மசாலா இஞ்சி விட்ட பொட்டை.
ஆமாமா, இது குப்பை தொட்டி வர துப்பிட்டு போங்க.
யோ மாமா, இங்க வாயேன்.
ஐயோ என் பலா குஞ்சா, நீ சொல்றேன் நீ கூட பேர் அம்மா நீ.
யோ மாமா, இவங்க எல்லாம் உன்னை பொட்டைன்னு சொன்னாங்களே, அது உண்மையா?
ஓ என்னம்மா
இவங்க எல்லாம் உன்னை பொட்டைன்னு சொன்னாங்களே, அது உண்மையா?
அவங்க பொட்டை கேட்டாங்களா?
நீ பிடிக்கணா?
ஏய்
உங்களை பார்த்து நான் ரெண்டு கேள்வி கேட்கிறேன்.
ரெண்டு கேள்வியா?
யாரவே டேய் சனி முடிச்சவனே, ரெண்டு கேள்வி நீ ரெண்டாயிரம் கேள்வி கூட கேள்வி, அதுக்கு நான் பாப்பா டான் டான் விட சொல்ல விட்டேன்.
நீயா?
ஆமா கேட்டு பாரு.
ஐயோ கேட்டு பாக்கட்டா?
ஆமாண்டா கேள்வி என்ன?
பாக்கட்டா? ஏம்மா Question number 1.
டேய் யார் அவன்?
கொஸ்டின் நம்பர் 1டா.
டேய்
ஐய் முனிமா இப்பதான் வரியா? நான் கூத்து பாத்து இப்ப சீரியல் பார்த்து வரல நீங்க. உக்காரு சீமா வா, சீமா வந்து உக்காரு வா.
டேய் யார்?
டேய் கோபால் எங்கடா போறா? டேய் கோபால், டேய் ஏய் ஓடாத எங்க போறா? கம்முல தேட அவனுக்கு குஞ்சு வச்சிருவா.
ஏய் நெஞ்சி நெஞ்சி
ஏய் நெஞ்சு நெஞ்சி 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 நெஞ்சி.
நெஞ்சு கட்டிடுவான்.
டேய் யார் அவன்?
ஏம்மா
அது வந்து கொஸ்டின் நம்பர் 1 கிடையாது, கொஸ்டின் நம்பர் 1 கேள்வி என்னடா?
ஆ கேக்கட்டா? ஏம்மா ஒண்ணுத்துக்கு 4 கம்பி, ஒண்ணுத்துக்கு 2 கம்பி, ஒண்ணுத்துக்கு காம்பே இல்லை, அது என்னது?
ரெண்டு காம்பு,
ஒண்ணுத்துக்கு காம்பே இல்லை.
ஒண்ணுத்துக்கு 4 காம்பு, ஒண்ணுத்துக்கு 2 காம்பு, ஒண்ணுத்துக்கு காம்பே இல்ல. அது என்னது? ஒண்ணுத்துக்கு காம்பே இல்ல.
ஏம்மா ஒண்ணுத்துக்கு 4 காம்பி, ஒண்ணுத்துக்கு 2 காம்பி,
நாலு காம்பு, ரெண்டு காம்பு.
ரெண்டு காப்பி உனது காப்பி இல்லை.
ஒண்ணுத்துக்கு காம்பே இல்லை. நான் சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஏ மாமா, எனக்கு தெரியுது.
ஓ உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுதா?
மாலா பிறந்துருவேன்.
ஏ மாமா, ஏ மாமா, நான் சொல்லவா சொல்லவா?
என்ன ஓடுனுங்கிறீங்க? ஓ நீ சொல்லிடி சொல்லிடி அதான் ஜில்லு வண்டி மாதிரி கத்தாத, மரியாதை சொல்றீ.
ஏ மாமா, ஏ மாமா, உன் மேல சத்தியமா எனக்கு தெரியாது.
ஓ ஆ மேல கை வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி ஆகுது.
சி
ஓரம் போ.
அந்த மாதிரி பொண்ணுலாம் இல்லை.
யோ மாமா, நான் சொல்லட்டா?
ஓ ஐயோ நீ சொல்றியான்னு சொல்லும்.
நான் சொல்லட்டா? அது வந்து வந்து
ஐயோ எல்லாரும் வேன்ல வந்துட்டா சொல்லு.
யோ மாமா, அது வந்து வந்து
வந்து வந்து உள்ள போதா
அது வந்து வந்து
வந்துருவேன்.
அது வந்து வந்து உங்க அம்மா மேல சத்தியமா எனக்கு தெரியாதுடா.
ஆ அடிங்க அம்மா கேடு வாடா.
டேய் டேய் யார் அவன்? நீ கேட்ட மாதிரி கேள்வி, இந்த கேள்விகள் யாரும் விட தெரியாது.
ஆ உனக்கு தெரியாது.
அங்கே என்ன சொல்லிடு.
நான் சொல்லிட்டா?
சொல்லுடா, சொல்லுடா,
ஆமா சொல்லுடா சொல்லுடா.
நான் சொல்லிட்டா?
சீக்கிரம் சொல்லு.
ஏம்மா மாட்டுக்கு 4 கம்பி,
என்னடா?
நாலு காம்பு,
ஆட்டுக்கு 2 கம்பி, கோழிக்கு காம்பே இல்லை, அது தாண்டி கோழிக்கு காம்பே இல்லை.
ரெண்டு காம்பு, போய்க்கா.
மாட்டுக்கு 4 காம்பு, ஆட்டுக்கு 2 காம்பு, கோழிக்கு காம்பே இல்ல. அது இதாண்டி கோழிக்கு காம்பே இல்ல.
ஏம்மா கேள்வி நம்பர் 2.
என்ன கேள்வி வேணும்?
எனக்கு இந்த கேள்விதான் வேணும்.
எவ்வளவு அழகா இருக்காங்க.
ஏய் ஆண்டாலே ஆண்டாலே I love you.
டேய்
டேய்
அதை பார்த்து நான் தெரியும் தெரிஞ்சு அம்மா எப்படி அழகா உட்கார்ந்து இருக்கிறாங்க,
என்ன மஞ்சள் கரமா இருக்கிறாங்க, மஞ்சள் கரமா மஞ்சள் கரமா இருக்கிறாங்க.
எவ்வளவு அழகா இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து கேள்வி சொல்லிடா போட்ட.
நான் பொட்டையா?
ஆமா.
ஏம்மா வாயா பாக்குறது சொல்லுவாங்க யாரு பொட்டை யார் ஆம்பளைன்னு.
என்னடா என்ன? டேய் யாரவே அப்படி இருந்தா, டேய் யாரவே அப்படி இருந்தா வச்சுக்கேன் குடிக்க எனக்கு ஒரு போட்டி.
ஏய் மொத்தம் மூடி குடும்பம் ஆ ஆ
டேய் யாரவே ஆம்பளை உயர்ந்தா பெண்கள் உயர்ந்தா நினைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஆகினா நீ கொல்ல குடி, நானு கொல்ல குடிக்கிறேன்.
ஆ ஆ
யாருக்கு அதிகமான ஓட்டு வருதுன்னு பார்க்கலாமா?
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 சரி.
டேய் யாரு?
ஏய் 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 இரு. ஏய் இதே மாம் தெரிஞ்ச வண்டி ஒன்னு
ஆமா,
என்னடா?
ஆம்பளை ஆம்பளை நாங்களா இல்ல பொம்பளைங்களா?
ஆம்பளை உயர்ந்தா இல்ல பொன்மகள் உயர்ந்ததா? ஏய்
பங்காளி ஏய் கோப்பாளுங்களே நல்லா பாருங்க, நல்லா சத்தம் போட்டு ஒரு ஓ போடுறா.
ஏய் அடிக்க வச்சுக்கோ, பாவாடிய போயிட்டு விட்டு அடிச்சிடும் பாத்துக்க.
ஏய் ஏய் நான் சொன்னேன்
பாவாடிய போயிட்டு விட்டு அடிப்பேன்டா.
ஏம்மா என் பங்காளி பத்தி உனக்கு தெரியாது, முக்கியமா அந்த பொக்க பங்காளி பத்தி உனக்கு தெரியாது. அம்மா நீ பாவாடிய போய்த்துட்டு தான் அடிப்ப.
என்னடா அடிப்பேன்?
என் பங்காளி உள்ள போய் உங்க அம்மா கிச்சுக்கு தான் பண்ணுவான்.
ஏய் எங்க
யாரவே அதே நீ சொன்ன இல்லவா? தற்போது நான் கூறுகின்ற பக்கரியா பெண்மகள் சவுண்ட மட்டும் பாருடா.
உண்ணாமரை பாக்குறியா? ஏய் உண்ணாமரை பாக்குறியா?
பெண்மகள் சவுண்ட் மட்டும் பாருங்க பாக்குறியா அக்கா? தற்பொழுது எப்பொழுது பெண்மகள் தான் உழுது உழைச்சு பார்க்கிறேன்.
ஏய் ஜக்காத்து மேல கத்தாதீங்க கத்துனீங்க நாளைக்கு யாரும் ஏரியில விட மாட்டேன்.
நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஓ போடுங்க மக்களா.
ஏய்
இப்படி வாயா, இப்படி வாயா. ஏய், நான் பெண்களை பத்தி ஒரு இன்னொன்று சொல்லிடுறேன். மழை பெஞ்சா அந்த தூரல் வீது பாரு, அந்த சவுண்ட் கேட்காது பாத்தியா? அந்த மாதிரி தூரல்ற எல்லாம்.
இப்ப எங்க ஆண் குழந்தை சிங்கத்தை பாக்குறியா?
எப்பா
பங்காளி எல்லாரும் ஒரு ஓ போடுங்கடா.
யாரவே
பெண்களுக்கெல்லாம் தொண்டை கட்டி நிக்குது.
ஒண்ணு கட்டல.
இது எல்லாம் அவுத்து விட்ட காலே அதை பாட்டு எங்க பார்த்தாலும் கத்தி கிடக்கும். ஆனா பெண்மகள் அப்படி கிடையாதுடா. நாங்களும் அடக்கம் உடக்கமா எப்பொழுதுமே குனிஞ்ச தமிழ் நிமிராமல் பாக்கிற பொண்ணுங்களை நாங்க.
யாரு பொம்பளைங்க? ஒருத்த மூடி குடும்பம் பண்ணு.
ஆமாண்டா,
பொம்பளை நீங்க என்ன பண்றீங்க?
அடக்க வடக்கமா இருக்கும்டா,
குனிஞ்ச தமிழ குனிஞ்ச தலைய நிமிராத பாக்கிறவங்க.
நிமிரவே மாட்டேன்டா.
என்ன பண்றது? உங்களை அடக்க ஒருத்தர் நான் கேரி வரல பாக்குறமே.
ஏரி வாழை மட்டும் பேசவே பேசாது.
ஏய் பத்து பத்தி தான் தெரியும் உனக்கா?
ஏரி வாழை மட்டும் பேச
ஏய் அத்த ஏரி பத்தி தெரியும் உனக்கு? ஏரி பத்தி சைலண்ட். ஏய், ஏரி பத்தினா தெரியும்?
என்ன
வாத்த அப்படியே மக்கள் ரத்தத்தை வேற சிந்துறாங்க ஏரி வழி போய்.
எப்படிடா?
ஏரி பத்தினா தெரியும்?
இல்லடா.
போடி அப்பால உங்க அம்மா government job, government job.
Government job.
எங்க மக்கள் ஏரி வழி போனா சொல்றது கேள்வி.
இப்ப அது கூட வராத போகுது.
எங்க ஆயால ஏரி வழி போனான்னு வச்சுக்க, உங்க அம்மால குத்தனை கத்துற பாரு, குத்தனத்திலேயே இருக்கும்.
ஏர் வேலைக்கு போறாங்கன்னா குத்தனத்துல இருக்கும்.
போட்டம் அம்டி போட்டத்திலே இருக்கும்.
போட்டம் எப்படி போட்டத்துல இருக்கும்.
இந்த பாண்டியா அந்த வந்து ஏரி வழிக்கு பாண்டிய கீழே உக்காந்தா சூத்துல மண் ஓட்டிக்குதான்.
ஏன் எடுத்து போறாங்க? மண் ஓட்டிக்குதா?
பாண்டா போட்டு மேல உட்காந்துக்கிறாங்க.
உக்காந்துக்கிறாங்க.
நாலு நாலு பேர் ஒரு குரூப்புக்கு இது.
நாலு நாலு பேரா?
ஆமாண்ணா,
6 பேர் 6 பேருக்கு ஒரு ஒரு குரூப்.
6 பேருக்கு ஒரு குரூப்.
அது கூட 12 பேர் கூட விடுறாங்க.
அனுபவம் பேசுதான். ஏமா 6 6 பேருக்கு ஒரு குரூப் இருக்குதுமா. கும்பல உட்காந்து பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
ஏ ஏண்டி ஆண்டா இல்லையா, அவனை இவ்வளவு வச்சுக்கிறான்டி, இவனை அவ்வளவு வச்சுக்கிறான்டி, அவன் பண்ண நான் வச்சுக்கிறான்டி அப்படின்னு இவங்க பேசுறாங்க.
யார்
ஏறி வாழல நீ வச்சுக்கிறா.
அப்ப ஊன் பண்ணிட்டு யாரு வச்சுக்கிட்டு
யார் அவன்? அதையில போட போகட்டும். என்ன பார்த்து ரெண்டு கேள்வி கேட்கிற சொன்னேன்.
ஏமா ஆமா ரெண்டாவது கேள்வி கேட்டா?
ஒரு கேள்வி கேட்டேன், ரெண்டாவது கேள்வி கேட்டா பார்க்கலாம்.
கேளுடா.
கேளு பார்க்கலாம்.
ஏமா ஒன்னுத்துக்கு 4 காலி, ஒன்னுத்துக்கு 3 காலி,
என்ன?
மூணு காலு
ஒன்னுத்துக்கு காலே இல்லை, அது என்னது?
ஏமி
ஒன்னுத்துக்கு காலே இல்லை.
ஒண்ணுத்துக்கு நாலு காலு, ஒண்ணுத்துக்கு மூணு காலு, ஒண்ணுத்துக்கு காலே இல்ல. அது என்னது? ஒண்ணுத்துக்கு காலே இல்ல.
ஏய் யார் அவன்? இப்ப கேட்ட பாரு கேள்வி.
சைலண்ட்.
இந்த கேள்விகளுக்கு யாரும் விட தெரியாது. ஆகிய இல்லையா சொல்லிடு.
சைலண்ட்.
யாரப்பா அவனுக்கு கத்தி கிடக்கான்.
ஏண்டா
ஏய் ஏய் குண்டு பங்காளியா, என் தக்காளி மவன் என் கம்தாரன்டா மேல.
ஏண்டா ஏண்டா நீ கேட்ட மாதிரி கேள்வி அது எங்களுக்கு யாருக்குமே தெரியாது.
ஓ ஆ சீக்கிரம் தெரியாதா?
நீயே சொல்லிடுடா.
ஒரே கும்பிட்டு ஏமா
சொல்ற சொல்றா
சொல்லு.
கேட்டா சொல்லிட்டா?
ஏய் சொல்லுடா.
சொல்லுடா.
ஏமா நாற்காலிக்கு 4 காலி, முக்காலிக்கு 3 காலி,
என்ன?
மூணு காலு தக்காளிங்களா?
தக்காளிக்கு காலே இல்லை, அது இத்தாண்டி தக்காளிக்கு காலே இல்லை.
நாக்காளிக்கு நாலு காலு, முக்காலிக்கு மூணு காலு, தக்காளிக்கு காலே இல்ல. அது இந்தாண்டி தக்காளிக்கு காலே இல்ல.
ஏய் யார் அவன்?
ஆ
இந்த விடைக்கு எங்களுக்கு யாருக்கும் பதில் தெரியாது.
மா சொல்லிட்டேன், சொல்லியே முத்துட்டேம்மா.
ஆகிய இல்லையா சொல்லிடு. அது மட்டும் கிடையாது. யார் அவன்? அது மட்டும் கிடையாதுடா, உனக்கு இருக்குதுடா.
ஏமா ஐயோ நான் வந்து வழியா மருந்து போட்டேன். இந்த நாட்டு மருத்துவ உத்தரவு புறப்பட்டு வாங்க.